ஒரு காலத்துல ரேஷன் கடையில மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருந்த மக்கள் அதுக்கு பிறகு படிப்படியாக அதை நம்முடைய கலைஞருடைய காலத்திலே அதை படிப்படியாக சரி செய்து கொடுத்தோம் அது இப்போது பார்த்துனால் நம்முடைய தளபதி அவர்கள் வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இல்லந்தோடி சென்று அவர்களுக்கு தர வேண்டிய பொருளை தர வேண்டும் என்று சொல்லி திருச்சியில இன்றைக்கு ஏழு திருச்சியில் திருச்சியில வண்டி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு வண்டிகள்ல கொடுக்குறோம் பயனாளிகள் மொத்தம் எண்பத்தி எட்டாயிரத்தி அவ்வளவு பயனாளிகளுக்கு இன்னைக்கு கொண்டு கொடுக்கறோம் இன்னைக்கு மட்டும் எண்பது சதவீத பொருட்கள் வழங்கப்பட்டு விடும் எல்லா இடத்துலயும் திட்டமிட்டபடி போயிட்டு இருக்குது அதனால இது ஒரு சிறப்பான திட்டம் இவங்கெல்லாம் வயதானவங்க எல்லாம் போய் காத்திருக்க வேண்டியதில்லை இல்ல வீடு மொழியா வந்துருச்சு தேர்தல் நேரத்துக்கு சொல்றதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் பன்னெண்டாவது நாளா தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலன்னு எதிர்கட்சிகளே கூட்டணி கட்சிகளே குற்றம் சொல்றாங்க துறை அமைச்சர் இல்லைங்க துறை அமைச்சர் நானும் போனேன் நாலு நாள் போயிருக்கேன் நாலு நாளும் பேசியிருக்கோம் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை பிடிச்சிட்டு அவங்க வரேன்னு சொல்லி நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் வந்திருக்கோம் தலைவர் வந்து முதலமைச்சர் தீர்க்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்து வடமாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியாளர்கள் இறக்க போறதா ஒண்ணு இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க நம்ம மாநில தொழிலாளர் எல்லாம் தொழிலாளர் நம்ம ஆள்கள் அவர்கள் கேட்கிறாங்க கேட்கிற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து குடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க தேர்தல் வாக்குறுதல் நிரந்தர பணி தரணும் சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தா செய்யலங்கிறது இல்ல இல்ல நிரந்தரப்படுத்துறதுக்குலாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவு நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்த இப்ப சொன்னார் நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு பதினேழு ஆயிரம் பேரை நாங்க நிரந்தரப்படுத்தியிருக்கோம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்கள் எல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரவு பணியாளர் என்று எடுத்து முன்னூத்தி எண்பது பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்தினுடைய பேப்பர்ல அரேஞ்ச் பண்ணி எந்த துப்புரவு பணியாலும் அவங்க போடல சுப்புரவு பணியாளர் என்பது நாடு முழுவதும் பிரச்சனை தலைவர் பார்த்து முடிவு எடுப்போம் நாங்கள் பார்த்து முடிவு எடுப்போம் இவங்க சொல்றது மாதிரி ஒரே நாளில் செய்யற காரியம் இல்லை கொஞ்சம் நாள் கால அவகாசம் வேண்டும் துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆள்ல நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு பேச்சுவார்த்தையில முடிவு செய்யப்படும் சுதந்திர தினத்தன்ற கொடியேற்ற மாட்டோம் எங்களுடைய போராட்டத்தை ஒன்றும் இல்லைங்க அது ஒண்ண நான் தான் சொன்னேன் நீங்க துறை அமைச்சரே போல நீங்க நாலு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன் பேசியிருக்கேன் அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு கமிஷனர் செக்ரட்டரி பேசிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலயும் பேசியிருக்கேன் முதலமைச்சர் செயலாளர்லாம் அதுல கவனமாக இருந்து பேசிட்டு தான் இருக்கான் அதெல்லாம் ஒன்னும் விட்டுரலாம்

அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க அது அவங்க சொல்லி இருக்கிறது எப்படி இருக்காங்கன்னா ஒரே இடத்துல அந்த ஊசி போட்டு திருப்பி அதே இடத்துல கொண்டு எல்லாம் விட முடியாது வேண்டியதில்லை இதை போய் அந்த விலங்கியல் ஆதரவாளர்கள் வந்து வந்தால் நடவடிக்கை எடுப்போன்னு சொல்லியிருக்காங்க அதனால நாய்களுடைய தடுப்பூசி போட்டு அவங்களுடைய அறுவை சிகிச்சை செய்து நாய்களை ஒரு நேரத்துல பாதுகாக்க வைக்கணும்னு கூத்தர் சொல்லிருக்கார் அந்த ஆர்டர் காத்து வந்த உடனே மாநகராட்சில அது செயல்படக்கூடாது. இப்போ தொடர்ந்து வந்து தமிழ்நாடு முழுது செயல்படுத்துவோம். இது பெரிய பிரச்சனைங்க அது எங்களுக்கு இப்போதான் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதான். நாங்க இப்போ தொடர்ந்து வந்து தேர்தல் நெருங்கி ஒரு நிலையில வந்து இப்ப ஏகப்பட்ட திட்ட வந்து இப்போதான் வந்து ஆரம்பிப்ப பத்தி எல்லாத்தையும் மக்களுக்கு வந்து செயல்படுத்துறணும்னு எதுக்கு எது குடுக்குறீங்கறாங்க. இப்போ நாங்க செஞ்சமே அதுக்கு ஒரு பாராட்டு நீங்க சொல்லுங்க நீங்க எப்படிங்க நிதி நிலைமை வந்து தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்திருந்தா தேர்தல் நிதி நிலைமை செயல்படுத்த முடியும் ஒரே நாளில் எப்படி செயல்படுத்த முடியும் எந்த அரசாங்கத்தில செயல்படுத்த முடியும் வாக்குறுதி நிறைவேற்றோம் கிட்டத்தட்ட தலைவர் சொன்ன வாக்குறுதிகள் காட்டி சொல்லாத வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றி இருக்கிறோம் அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை நீங்க அவங்க ஏதாவது சொல்லுவாங்க எதிர்கட்சி தேர்தல் வந்ததுனால குறை சொல்றாங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுடன் சாலின் இப்படி ஒரு வரவேற்பு பொருள் நாங்க நினைக்கல அதாவது பாரம் வாங்கறதுல இருந்து அதே மாதிரி மருத்துவ முகாம் இன்றைக்கு மிக சிறப்பா நடந்துகிட்டு இருக்குது இப்ப ரேஷன் பொருளை கொண்டு விநியோகிக்கிற திட்டம் நடந்துகிட்டு இருக்கு இன்னும் எட்டு மாசம் இருக்குது ஆட்சிக்கு எல்லா திட்டங்களையும் சொல்ற நேரத்துல செஞ்சா ஏயா அவ்வளவு லேட்டா செய்யலாங்கன்னா செய்யலன்னா செய்யலன்னு சொன்னா அது எப்படி செய்யறோம்ல